அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான மகிழ்ச்சியான வணக்கம். நம்ம ஒவ்வொரு எபிசோட்லையும் சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவலங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் இதை பற்றியெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். அதற்கான தீர்வுகளும் நம்ம கொடுத்துட்டு இருந்திருக்கோம். இன்னைக்கு அது மாதிரி ஒரு அவசியமான, இன்றைய காலகட்டத்துக்கு அவசியமான ஒரு விஷயம் இன்னைக்கு இல்லாமல் போயிட்டுருக்குங்க. மனிதம் மரணித்து கொண்டிருக்கின்றது. அது என்னங்க மனிதம்? புதிய ஒரு வார்த்தையாக இருக்குது எங்களுக்கு. இது வரைக்கும் நாங்கள் மனிதன்னு கேள்விப்பட்டிருக்கோம், மனிதாபிமானம் கேள்விப்பட்டிருக்கோம். மனிதம் அப்படின்னா என்ன? மனிதம் அப்படின்னாங்க ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு தேவையான குணாதிசயங்கள். மனிதன்கிறவன் இருக்கிற உயிரினங்கள்லேயே மிக உயர்ந்ததாக கருதப்படுகின்ற ஒரு நிலையில தான் இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். உயர்ந்த பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் மனிதன் இருக்கிறான். அப்போ மனிதன் மற்ற எல்லா விலங்குகள் பிராணிகளிடமிருந்து, மற்ற அனைத்து பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களை விட ஒரு சிறப்பான உயர்வு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் தன்னுடைய அந்த மனிதன்கிற நிலைக்கு தகுந்த மாதிரி சில குணாதிசயங்களை கொண்டிருக்கணும். உயர்ந்த குணாதிசயங்கள். குணாதிசயம்னா அதில் உயர்வான குணாதிசயமும் இருக்கும், தாழ்வான தரக்குறைவான குணாதிசயங்களும் இருக்கும். அப்போது உயர்வான குணாதிசயங்களை யார் கொண்டிருக்காங்களோ, எந்த ஒரு மனித சமூகம் உயர்வான எண்ணங்களையும் உயர்வான குணாதிசயங்களையும் கொண்டிருக்கோம், அங்க மனிதம் வாழுங்க. இப்போ உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும். மனிதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்ம முக்கியமா மனிதாபிமானம், மனசாட்சி, இந்த ரெண்டு விஷயங்களை நம்ம இன்னைக்கு குறிப்பாக நம்ம இங்கே எடுத்துக்கிறோம். மனிதாபிமானம் அப்படின்னா என்னங்க? அடுத்த தன்னோடு இருக்கக்கூடிய சக மனிதர்களிடமோ இல்லை சக உயிரினங்களிடமோ நம்ம காட்டக்கூடிய ஒரு அன்பு, ஒரு பரிவு, அவர்களுடைய நிலைக்காக நாம் இறங்கி இரக்கப்படுதல், பரிதாபப்படுதல், அவர்களுக்கு உதவணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான குணாதிசயங்களை எல்லாம் உள்ளடக்கியது தான் மனிதாபிமானம். இந்த மனிதாபிமானம் இன்றைக்கு எந்த அளவுக்கு மனிதர்கள் மத்தியில், இன்றைய காலகட்ட மனிதர்கள் மத்தியில் இருக்கு? இந்த மனிதாபிமானம் எத்தகைய செயல்களை செஞ்சிட்ருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. பொதுவாக மனிதாபிமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் மனதில் இல்லாமல் போச்சுங்க. மனிதாபிமானம் அப்படின்னாலே அது என்னன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இருக்கு. அடுத்தவங்களை பற்றி கேர் பண்ணாத ஒரு மனநிலையில் இன்னைக்கு நம்ம சமூகம், நம்ம மக்கள் எல்லாமே வாழ்ந்துட்டுருக்கோம். அடுத்த வீட்டில் குடியிருக்கிறவங்க யாருன்னே தெரியாத, தெரிந்து கொள்ள அவசியம் இல்லாத ஒரு சூழல். இதெல்லாம் தேவையில்லைங்க. எதுக்குங்க? நாம் உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம குடும்பம், நாம் நம்ம வேலை, இதை மட்டும் பார்த்தா போதுங்க. அடுத்த வீட்டில் என்ன நடக்குது இதை பற்றியெல்லாம் யாரும் திங்க் பண்ணுறதே இல்லை. அப்போது பிறரை கேர் பண்ணாத ஒரு மனநிலை இன்னைக்கு சமூகத்தில் மிகப்பெரிய அளவில் பரவி நிற்கிது. இந்த ஒரு தவறான ஒரு பரவல், இந்த ஒரு தவறான எண்ணப்போக்கு நாளடைவில் என்ன ஆகுது, என்ன பண்ணுது அப்படின்னாங்க, திடீர்னு நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருது, ஒரு உதவி தேவைப்படுது, இம்மீடியட்டாக ஒருத்தரை, நம்ம வீட்டில் இருக்க ஒருத்தருக்கு ஏதோ ஒரு உடல்நலக்குறைவு, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் சேர்த்தணும். அந்த சமயத்தில் பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்லை அக்கம் பக்கம் இருக்கிற நபர்களோ தான் நமக்கு பெரிய அளவில் உடனடியாக உதவக்கூடிய நபர்கள். நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாரும் இருந்தாலும் எல்லாம் எங்கெங்கேயோ இருப்பாங்க. அப்போது இந்த மனிதாபிமானம் மக்களிடையே குறையும் போது அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு உதவணுங்கிற எண்ணம் கூட நமக்கு குறைஞ்சி போயிடுதுங்க. யாரும் உதவுறதில்லை. ஸோ இன்றைய வாழ்க்கை நடைமுறை மிக சிக்கலாக தான் இருக்குங்க. இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை நடைமுறையில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது மனிதாபிமானம்ங்கிற ஒரு உணர்வை யாரெல்லாம் அதிகமாக வளர்த்து கொள்கிறார்களோ, யாரெல்லாம் மனிதாபிமானத்தோடு அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் அனுசரித்து ஒரு நட்பு எண்ணங்களோடு அரவணைத்து போகின்றார்களோ, அவர்கள் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு அவசர காலத்தில் இல்லை எந்த விதமான உதவி தேவைப்பட்டாலும் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ஓடி வந்து உதவி செய்ய தயாராக இருப்பாங்க.
இதே மாதிரி தாங்க மனசாட்சின்னு ஒரு விஷயம். இன்னைக்கு அந்த மனசாட்சிங்கிற ஒரு விஷயமே யாருடைய மனதிலும் இல்லாமல் போயிடுச்சுங்க. மனசாட்சின்னா என்னங்க? நம்ம மனது அறிய பிறருக்கு எந்த விதமான தீங்கும் செய்யக்கூடாது, துன்பமும் தரக்கூடாது. நம்மால பிறர் பாதிக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாடோடு எல்லாருக்கும் நன்மை செய்யணும், எல்லாருக்கும் நம்மளால் இயன்ற உதவிகள் செய்யணும், நம்மளால் இயன்றதை மற்றவர்களுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரியான உயர்வான எண்ணங்கள் இன்னைக்கு எங்கேயுமே இல்லாமல் போயிடுச்சுங்க. அடுத்தவங்களை கெடுக்கிறது எப்படி, அடுத்தவங்களை எப்படியாவது மிதித்து மேலே வர்றது எப்படி, இந்த மாதிரியான எண்ணங்கள் தான் இன்னைக்கு ஓங்கி நிற்கிது. அப்போது இன்றைய நடைமுறை மக்கள்கிட்ட மனிதாபிமானமும் இல்லை, மனசாட்சியும் இல்லை. அப்போ இவர்களுடைய வாழ்க்கை முறை எப்பேற்பட்டதாக இருக்கும்? எப்படி வாழ்க்கை முறை இனிமையாக சுமூகமாக செல்லும்? எல்லாருமே தனித்தனி கூடுகளில் வசிக்கக்கூடிய ஒரு கூட்டு குருவிகளாக, கூட்டில் இருக்கக்கூடிய குருவிகளாகத்தான் இருக்காங்க. கூட்டில் இருக்க குருவி கூட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா என்னங்க பண்ணும்? அதுக்கு வெளி உலகம் எதுவுமே தெரியாதுங்க. அது கூட்டுக்குள்ளே போயிடுச்சுன்னா வெளி உலகம் தெரியாது, வெளி உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. அந்த கூட்டையே தான் தன்னுடைய சொர்க்கமாக, தன்னுடைய வீடாக, தன்னுடைய உலகமாக அது எண்ணிக்கொண்டிருக்கும். இது போன்ற ஒரு சூழலில் தான் இன்றைக்கு மனிதர்கள் எல்லாமே தங்கள் கூட்டுக்குள் அடங்கிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய வீடு, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மக்கள், அவர்களுடைய நலன், இதை மட்டுமே தான் அவங்க கண்ணும் கருத்துமா பார்க்குறாங்க. அதுக்குண்டான விஷயங்களை மட்டும்தான் பண்ணுறாங்க. ஆனால் மனிதன் என்பவன் ஒரு சோசியல் அனிமல்னு சொல்லுவாங்க. ஏன்னா சமூகத்தில் தான் மனிதன் வாழ்ந்தாகணும். இந்த சமூக சூழலுக்கு ஏற்பத்தான் மனிதன் வாழ்ந்தாக வேண்டும். அப்போது இந்த சமூகத்தை பற்றி கவலைப்படாமல் சுயநலமாக தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பவர்கள் அனைவருமே மிகப்பெரிய அளவில் வாழ்ந்துட முடியாதுங்க. மிகப்பெரிய அளவில் எதையும் சாதிச்சிட முடியாதுங்க. யாரெல்லாம் அந்த கூட்டை உடைத்து கொண்டு வெளியே வந்து சக மனிதர்களோடு அன்பாகவும் ஆதரவோடும் உதவி செய்யும் எண்ணத்தோடும் அவர்களோடு கலந்து பழகிறாங்களோ அவங்க எல்லாருமே மிக சிறப்பான ஒரு எதிர்காலத்தையும் ஒரு வெற்றிக்கான வாய்ப்புகளையும் அவங்க அடைவாங்க. நீங்களும் உங்களுடைய மனதில் அந்த மாதிரியான எண்ணங்களை வளர்த்துக்கங்க. அடுத்த எபிசோடில் இன்னொரு சிறப்பான செய்தியோடு சந்திப்போம். நன்றி.